உங்கள்ட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கா? இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கா? இஞ்சி பூண்டு பேஸ்ட், பூண்டு பேஸ்ட்.
பூண்டு பேஸ்ட் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்து எவனும் சீட்டு வாங்க இயலாது. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கூட கொஞ்சம் அனுசரிச்சு போனா தான் சீட்டு இல்லை.
ஐயா அனுசரிச்சுன்னா என்ன அர்த்தம்? அது
அது என்ன அர்த்தம்னா அதுதான் அர்த்தம்.
எது?
அனுசரிச்சு போறது.
அதான்.
ஆமா
அதான்.
ஆமா.
ஆம்பளை கூட வா.
ஏங்க என்ன பேசுறீங்க? ஒரு மனுஷனா பேசுங்க, மிருகம் மாதிரி பேசுறீங்க.
நீங்க தான்.
பெரும்பான்மையா இது வீரமா?
சும்மா இருயா, நீங்க ரொம்ப ஓவரா பேசுற.
பேசும்போது போல போயா வாயா சொன்னீங்க.
சாப்பிட்டெல்லாம் வந்துருச்சு.
சொன்னீங்களா? சொன்னீங்க. என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு போயா வாயா.
ஆ நீங்க ஐயா சாமி போயா. வார்த்தை தவறான வார்த்தைங்களா ஐயா? ஏங்கய்யா சொல்லுங்க.
போயா.
இல்லவங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
ஐயோ அம்மா மேல சத்தியமா வானவில் குரூப் தான்.
ஏய் நான் வானவில் குரூப்பா? சரி, என்ன வானவில் குரூப்னா என்ன?
ஹோய் ஹோய்.
என் மேல அது வீண் புகார்.
அவ ஏன்டி நீ ஏன்டி இப்படி சொல்ற?
ஏமா அவங்க என் லைவ்ல கேட்பாங்கம்மா, பனானா பாய்ஸ்ன்னு வருவானுங்கம்மா அவங்க.
தப்பாங்க தப்பாங்கண்ணே தப்பாங்க.
அதுல மேடம் ஒரே ஒரு மியூசிக் வந்து சொல்ல கொடுப்பா.
ஓல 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 ஒத்தப்பண்ட ஓல ஒத்தப்பண்ட ஓல.
இந்த பாட்டை எப்படி கேக்குறதுன்னு யோசிச்சேன்.
ஆனா நீங்களாவே அதை பாடுவீங்கன்னு எதிர்பார்க்கல தலைவி.
எனக்கு இப்பவும் தெரியல இந்த பாட்டுல எங்க அந்த பேட் வேர்டு.
குருபாய் ஜீரோ சிக்ஸ்டி ஃபோர்னு ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல கேக்குறாரு, தல நீ சமாதியானா அந்த சேர் எனக்கு தானே. இவ்வளோத்துக்கு அப்புறமும் இந்த சேர் மேல ஆசைப்பட்டினா நல்லா வந்து எடுத்துக்கோப்பா, வேணான்னு சொல்லல. இப்போ நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்றேனோ அதையெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன்னா.
உண்மையா இருந்தா எங்களுக்கு பிள்ளை பத்து கொடுக்கணும்.
ஆமா, அப்படியே கொடுங்க.
ரெண்டு பிள்ளை வேணும், ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு. ரெண்டு பொம்பளை பொம்பளை சேர்ந்தீங்களா? ஆணுக்கு வேணும் பொண்ணு வேணும்.
ஆ, குத்தலாம் குத்தலாம்.
என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்டே?
உங்களை மாதிரி அழகா வேணும்னு சொல்லி நான் கேட்டேன்.
என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி போடா.
அக்கா பையன் வந்து வேலை இல்லாம இருந்தா சொல்லி நான் அப்படியே சரி என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் சரி நான் வீட்லயே தங்க வச்சிருந்தேன். இவன் பொண்ணை விட்டுட்டான், என் மனைவிய.
ஏய், என்னடி பண்றீங்க அக்காவும் தம்பியும்? என்ன பண்ற?
புடிங்கி கொடுத்துட்டு இருக்கா அக்கா.
என்னது?
காட்டு நெல்லிக்காய்.
காட்டு நெல்லிக்காவா? இது காட்டு நெல்லிக்காவா? முன்ன பின்ன காட்டு நெல்லிக்காய் பாத்திருக்கியா?
அக்காக்கு தெரியாதுதான். எங்க அக்கா எது பண்ண
சோலி முடிஞ்சு. இது அரளி.
உனக்கு குடுக்கலன்னு உனக்கு என்ன இதுவா கடுப்பா?
பைத்தியமே, இது அரளிக்காய் செடி.
செய்யாத மரம் ஒன்று உய்ந்ததுக்கு.
பாக்குறான் பாரு, நம்மள வேடிக்கை பாக்குறதுல இவனுங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். இவனுங்க பெட்ரூமை என்னைக்காவது நாம எட்டி பார்த்திருக்கோமா? உங்களுக்கு மட்டும் ஏண்டா இந்த அல்ப புத்தி?
Excuse me, let me tell you something. நீ சிரித்தால் iPhone ring ring வீசும் அம்பு என்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
வாய காதல் வந்து என்னை வருவாயோ என காப்பாற்ற.
அந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்?
ராஜு
பாய் அந்தேரி கிங்.
பின்னால நின்னு யாரா சுட்டது? கோழப்பைய. ஆம்பளையா அந்த முன்னால வாடா. டேய், நான் தேவன்டா.
அதான் டாஸ்க். யா சும்மா சாப்பிடறதா இருந்தா அது எப்படி டாஸ்க் ஆகும்?
உள்ள போட்டு அப்புறம்
உள்ள போட்டதுக்கு அப்புறம் கடிக்கலாம். Come on.
ஐயோ எப்படி
அந்த தோலை எடுத்துருமா? ஆ ஆ உள்ள போகணும். உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நீ கடிக்கணும், அதுக்கு முன்னாடி கடிக்க கூடாது.
ஐயோ, கையால புஷ் பண்ணலாமா?
ஆ அது வேணா பண்ணிக்கோ.
சிக்குங்க வராதுங்க.
Wow wow.
கொடுக்கும் மனதை மயிலிடம் இழந்தேனே, மயங்கி தினம் தினம் விழுந்தேனே, மறந்து இருந்து பறந்து தினம் மகிழ உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான்.